பொள்ளாச்சி அருகே முதல் போக நெல் சாகுபடிக்காக நாற்று நடும் பணியை விவசாயிகள் தொடங்கியுள்ளனர். பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை சுற்று வட்டார பகுதியில் ஆழியார் அணை பாசனம் மூலம் முதல் போக நெல் சாகுபடிக்கான நடவு பணிகள் தீவிரமடைந்துள்ளன. அண்டை மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் குறைந்த விலைக்கே நெல் கொள்முதல் செய்யப்படுவதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள் நெல்லுக்கு உரிய விலையும் ஆனைமலை பகுதியில் நிரந்தர கொள்முதல் நிலையமும் அமைக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர்.
பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் வந்து 28 ரூபா 80 பைசா 29 ரூபாய்க்கு நெல் விற்கிது. ஆனால் இங்கே இருக்கிற தமிழக அரசு வந்து நெல் விலை வந்து குவிண்டாலுக்கு வந்து 2200 2300 மேலே இல்லை. அதனால் வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப சிரமப்படுறோம். அதே மாதிரி எங்களுக்கு வந்து இந்த கொள்முதல் நிலையம் வந்து தற்காலிக கொள்முதல் நிலையம் தான் அரசு திறக்குது. அது வந்து ஆனைமலை தனி தாலுக்காவாயிருச்சு. எங்களுக்கு வந்து நிரந்தரமாக ஒரு கொள்முதல் நிலையம் வந்து அரசாங்கம் டிபிசி திறந்தால் தான் இங்கே இருக்கிற நெல் விலைக்கு ஆகும்.
இதனிடையே கும்பகோணம் அருகே உள்ள திருப்பனந்தாள், திருமங்கலக்குடி, சூரியனார் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் இருந்து பெறப்பட்ட நெல் மூட்டைகள் திறந்த வெளியில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. மழை பெய்தால் பெரும் இழப்பு ஏற்படும் என தெரிவித்துள்ள விவசாயிகள் நெல் மூட்டைகளை அரவை ஆலைகளுக்கோ அல்லது பாதுகாப்பான கிடங்குகளுக்கோ அனுப்பி வைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
இப்போ திருப்பனந்தாள், திருமங்கலக்குடி, கட்டாநகரம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த டிபிசியில் நெல் மூட்டை மூட்டையாக தேங்கி கிடக்கு. ஒவ்வொரு டிபிசியிலும் 6000 மூட்டை, 7000 மூட்டை, 8000 மூட்டைன்னு இப்படி அடுக்கடுக்காக மூட்டைகளை தேக்கி வச்சுட்டு இருக்காங்க, கிடங்குக்கு கொண்டு போகாமல். மழையின் பாதிப்பால் ஏற்கனவே மன உளைச்சலில் இருக்காங்க. இந்த மூட்டைகளை உடனடியாக அரசு கிடங்குக்கு கொண்டு போகிறதுல என்ன கஷ்டம் இந்த அரசுக்குன்னு தெரியல.